வணக்கம் மக்களே, welcome to Priya Muni channel.
வணக்கம் மக்களே, welcome to Priya Mani channel.
இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம வந்து திருப்பி தீபாவளி பர்ச்சேசிங் போக போறோம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வீட்டில் வந்து நம்ம மல்லிகை ஜாமானெல்லாம் கொஞ்சம் இல்லை, அந்த பர்ச்சேசிங் தான் வந்து பார்க்க போறீங்க. நம்ம என்ன வாங்குறோம், எங்கே போய் வாங்குறோம், என்ன வாங்குறோம், அதாவது அங்கே vlog எடுக்க முடிஞ்சது அப்படின்னா எடுப்போம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் வந்து vlog என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத கண்டினியூ பண்ணிக்கலாம்.
வாங்கிட்டு வந்தோம்.
அதோட நம்ம நாத்தனாருக்கு எடுத்த இந்த சேலையும் வந்து கொடுத்துட்டு ஒரு 2 டாப் இருக்குது ப்ரொமோஷன் வந்தது, அதை வந்து அடிச்சுட்டு அதுக்கு ஒரு லெக்கினும் ஒரு ஷால் எடுக்கணும், அதையும் எடுத்துட்டு கையோட வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடும். அந்த vlog தான் வந்து நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. பாப்பாவுக்கு வந்து தீபாவளிக்கு அந்த வாங்கின ட்ரெஸ்ஸுக்கு வந்து விலையில செயின் வந்து நிறைய இருக்குது, பட் ஆனால் விலையில இல்லை. அதையும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு நம்ம வரப்போகிறோம். எப்போ அந்த vlog தான் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம். பாப்பாவை கூட்டிகிட்டே கிளம்பிட்டோம். பாப்பாவையும் கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனோம்னா அதுக்கும் அழுவா, அதனால பாப்பாவையும் கூட்டிகிட்டே கிளம்பிட்டோம். பட்டாசு உலகம், பட்டாசு உலகம், வாங்க பட்டாசு வாங்கலாம். நம்ம வந்து இப்ப எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கெங்க போறோம்?
மல்லிகை
மல்லிகை ஜாமான் வாங்க டிமார்ட் வந்திருக்கோம். பாப்பா ஐய் இங்க பாரு, இந்த பிள்ளை ரொம்ப கெராக்கி. டி மாமான் எல்லாம் வாங்கியாச்சு. வீடியோ போடுறதுதான்.
நாங்கள் வீடியோ போட்டுட்டு இருக்கோம் யூடியூபர்
நான் உங்களுக்கு லைக் கொடுத்துருக்கேன், பாக்கலைங்களா?
பார்க்கலைங்க.
Priya Muni channel.
Priya Muniyan channel.
இது அப்படியே கொஞ்சம் மன கடை கொஞ்சம் அப்படியே போட்டு பிக்கப். நம்ம கடை தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது.
இல்லைண்ணா, நான் ரெகுலரா பார்த்தேன்.
சரி சரி.
இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக் பிரியா முனி போடுங்க. பாப்பாவுக்கு வந்து வளையல் வாங்குறதுக்கு வந்து வந்திருக்கோம்.
ம் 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 போட்டாங்க. ஆ ஓகே ஓகே தானே?
ம் ம்
ம்
எவ்வளோண்ணா? 100 ரூபா போட்டுக்கோங்க.
100 ரூபா மட்டும்.
100 ரூபா போட்டுக்கங்க.
ம் இங்கே தான் வந்து வந்து எடுத்துட்டு இருக்குது.
ஆமாம். ஆ ஆ நல்லா இருக்குல்ல?
ம் ம் ஆ ஓகே.
ம்.
ஒரே பார்த்தீங்கன்னா திருவிழா கோலம் மாதிரி பூண்டுருக்குது எல்லாம்.
ஏ இவங்க கிட்ட கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். கேட்டு பார்க்கலாம். ஹாப்பி தீபாவளி.
என்ன தீபாவளி?
Happy Deepavali.
Happy தீபாவளிமா, ஹாப்பி தீபாவளிமா.
Happy Deepavali. Thank you.
நான் செஞ்ச குலோப் ஜாமுன் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நீ சொல்ற.
நான் இங்கே தின்னோடு
இப்பயே சாப்பிடு பாரு, டேஸ்ட் தம்பியோட கைப்பக்குவத்தை பாரு எப்படி இருக்குன்னு.
சூப்பரா இருக்குது.
இது அந்த சேலை தைச்சு கட்டுனீங்களே இல்லையா? ஒரு போட்டோ கூட அனுப்பல.
பாப்பா இல்ல பாப்பா தெச்சு வச்சிருக்கிறேன்.
அப்படியே வச்சுக்க தச்சு.
தீபாவளி கட்டுங்க.
தீபாவளி கட்டுறதுக்கு வா
என்ன ஓகேவா?
தம்பி இரு பாப்பா, இது புடி.
மேல போட்டு காமிக்கிறேன்.
இப்போ மேலே வளர்க்காங்க. நல்லா இருக்கு.
கிளவியோடதா?
கிளவியோடதா?
கிழவிக்கு வாங்கி கொடுத்த காமிச்சுதா? காமிச்சுக்காதே. ஒரு நிமிஷம் கட் பண்ணு. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முத்து சீரியலை போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டா இப்போ வாங்க நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம், எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மளிகை ஜாமான்லேருந்து ஆரம்பிக்கலாம், என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கிட்ட வந்து வாங்கினது. இதுக்கு மொத்தம் பக்கத்தில் இருக்கிற மளிகை கடை.
வீட்டுக்கு பக்கத்துல இருக்க மளிகை கடை
இது வந்து மொத்தம் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 300 ரூபாய் வந்துச்சு.
300 வந்துச்சோ?
ஆமாம், இன்னைக்கு 300 ரூபா வந்துச்சு.
ஆமாம், 2 வாரமாச்சு எதுவுமே வாங்கலை.
ஒன்றுமே வாங்கலை, வாங்கியிருந்தா தானே.
சோப்பு எல்லாம் வாங்கி 2-3 வாரம் ஆச்சு சுத்தமாக. பொடி கிடி எல்லாம் வாங்கிட்டியோ?
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா
எல்லாம் 10 10 ரூபா பாக்கெட்டு. எல்லாம் 10 ரூபா பாக்கெட்.
நான் ரகம்
இதில் பால் சோப்பு எல்லாம் கலந்தா இருக்குது. டவ் சோப்பு வாங்கிட்டியா பாப்பாக்கு?
பாப்பாக்கு வாங்கியாச்சு.
ஓகே ஓகே. இன்னைக்கு என்ன பெரிய கஷ்டமாகி போச்சுன்னு தெரியுங்களா?
இருங்க இருங்க, நான் சொல்கிறேன், இருங்க ஒரே நிமிஷம். உப்பு வாங்கியாச்சு, 2 பால் பாக்கெட். இது வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து இல்லைன்னு சொல்லி உளுந்து வந்து வாங்கியிருக்கேன். 10 ரூபாய்க்கு இது வாங்கியாச்சு. இதில் இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா.
ஏமா கொஞ்சம் சத்தமாக பேசு.
இது 5 ரூபா பாக்கெட் 2 போட்டிருக்காரு. மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சாம்பார் தூள், ரசப்பொடி, சிக்கன் பொடி எல்லாமே 10 10 ரூபா. பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சா இலை, கடுகு, உளுந்து, ஏலக்காய் எல்லாமே 10 10 ரூபா. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஷாம்பு, நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு, யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு, லிக்விடு, பாப்பாவோட சோப்பு எல்லாமே 10 10 ரூபா. பாப்பா சோப்பு மட்டும் 23 ரூபா. ஓகேங்களா? இது நம்ம 10 ரூபா பால் பாக்கெட்டு, உளுந்து, இது வந்து ஃப்ரீ. இது எல்லாத்துக்குமே சேர்த்து இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா இந்த தூள் எல்லாமே சுத்தமாக முடிஞ்சிருச்சு. எப்பயுமே முடியாத முன்னாடி இடையில இடையில நான் வாங்கிடுவேன். அதனால 120 ரூபா இந்த சம்திங்குள்ளதான் வரும். இந்த தடவை வந்து எச்சா வந்துருச்சு. இதெல்லாம் வந்து நம்ம பாத்ரூம்குள்ள வச்சிடலாம். ஓகேவா? இதோடது 300 ரூபாய் ரேட்டு.
பால் எடுத்து பிரிச்சு வச்சிருங்க, கையோட கெட்டு போயிருப்போம்.
பாப்பா இந்த சைடு வந்து பாலை மட்டும் எடுத்து வச்சு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் நான் எடுத்து சைடு வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிமார்ட் போனோம் இல்லைங்களா, அங்கே என்னென்னலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
கொஞ்சமாக வாங்கின மாதிரி இருந்துச்சு. ஆனால்
இல்லை இந்த தடவை வந்து எப்பவுமே போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை நான் தூக்கிட்டு வந்துடுவேன். உண்மையாலுமே சொல்கிறேன், அது இதுன்னு ஏதாவது ஒன்று பேசியாவது நான் தூக்கிட்டு வந்துடுவேன். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் மாவு ஐட்டம் வந்து வாங்கணும். அதனால வந்து கொஞ்சம் 1000 ரூபாய் இந்த எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் இல்லாமல் பர்ஸ் எடுத்தாங்க. இது எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 1000.
59 ரூபா.
ஓ, நீங்கள் தானே பே பண்ணுவீங்க.
நான் தானே பே பண்ணேன்.
1059 ரூபாய் இந்த நம்ம டிமார்ட்டில் வாங்கினதுக்கு என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட்டு வந்து எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய், அது போக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில்.
யூஸ் பண்ணுற ஆயில்.
ஓகேங்களா? இது வாங்கியிருக்கேன். மெயின் நான் அதுக்காகத்தான் போவேன். ரெண்டாவது ராகி சேமியா, இன்னொரு சேமியா வாங்குவேன். அந்த சேமியா காணோம். எப்பவுமே ஒரே அந்த பாக்ஸ்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேமியாவும் போட்டிருப்பாங்க. இது ஒன்று தான் இருந்துச்சு, அதனால ஒரு சேமியா வாங்கிட்டு வந்தேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெருங்காயத்தூள் வந்து இது வந்து என்னமோ ஆஃபர் போட்டிருந்தாங்க, பை ஒன் கெட் ஒன். இது வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா அப்படின்னு சொல்லி பை ஒன் கெட் ஒன் போட்டிருந்தாங்க. சரி, எப்படி நம்மளுக்கு ரொம்ப நாள் வரும், அதுவே ரொம்ப நாள் இருந்துச்சு, அது முடிஞ்சிருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு வாங்கினேன். பாய்ச்சி குண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபா வந்துச்சு, இவ்வளோ வந்துச்சு. இது நான் யூஸ் பண்ணனதே கிடையாது. எதுக்கு இது வாங்கியிருக்கேன் அப்படின்னா, ஒன்று எடுத்து பாத்ரூம் ரெஸ்ட் ரூம்குள்ளே போடுறதுக்கு. இது வந்து ரொம்ப யூஸ், அதாவது அந்த மேலே ஒரு கவர் கட்டியிருக்காங்கல்ல, அந்த கவருக்குள்ளேயே போட்டு விட்டுறலாம்.
ரெஸ்ட் ரூமில் எதில் போடுவேன்? ஆமாம். ஆ, போட்டு வச்சுட்டியா?
அந்த கவருக்குள்ளேயே போட்டு விட்டுறலாம். எதனால் வந்து இது வாங்கினேன்னா, உங்களுக்கு அந்த இது பாத்ரூமில் மாட்டுவோம் இல்லைங்களா, அது வாங்கினா ஸ்மெல்லும் வரமாட்டேங்குது. அந்த ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு இதுவும் நான் மாற்றி மாற்றி பார்த்துட்டு எந்த ஸ்மெல்லுமே எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி கொமட்டிட்டு வர மாதிரியே இருந்துச்சு. இது மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே பிடிச்ச ஸ்மெல் தான், அதனாலே பாத்து குண்டு ஸ்மெல் அந்த இது வாங்கிட்டேன். ரெண்டாவது நான் எப்பவுமே ஊறுகாய் வந்து கம்பல்சரி எங்கள் வீட்டில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா. இது வந்து வாங்கினேன். இது ராகி மாவு.
ராகி மாவு
இது ரேட் வந்து எவ்வளோ அப்படின்னா 34 ரூபா.
அரை கிலோ கூடயோ?
இவ்வளோ அரை கிலோவா தெரியலம்மா, இது எவ்வளோன்னு எனக்கு வேறு, நீங்கள் அங்கே லைட் அடிச்சிருக்கிறனால இது எவ்வளோ எனக்கு சரியாக தெரியல.
கொஞ்சம் கூட. ஆமாம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 32 ரூபா. ஓகேங்களா? இது வந்து மைதா மாவு 24 ரூபா இந்த மாவு.
அது என்ன ரவையா?
38 ரூபா வெள்ளை ரவை. இது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி. போன தடவை நான் தெரியல அதில், போன தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பெரிய ஒரு லூசுத்தனமாக பண்ணிட்டு இப்போ கல் சரியான கல், எப்பவுமே வாங்குற அரிசி கடையில் தான் வந்து நம்ம ரைஸ் மில்லில் தான் அரிசி வாங்கினோம்.
ம்.
போன தடவைக்கு முந்தின தடவை வாங்கினப்ப ரொம்ப கல் இருந்துச்சுன்னு சொல்லி தான் போன தடவை வந்து நம்ம டிமார்ட்ல 5 கிலோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். இடையில போகும்போது 5 கிலோ 10 கிலோ வாங்கிட்டு வந்து போட்டோம். போன தடவை சரி ஏன் 5 கிலோவா தூக்கிட்டு வரடி பைய எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைய எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த தடவை இன்னும் முடியலை, ஆனாலுமே டெய்லி அரிச்சு போடுறேன். அது என்னதான் அரிச்சு போட்டாலுமே கல் உள்ள வந்துடுது. அதனால நம்ம டிமார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எவ்வளோ, எத்தனை கிலோ? ஐயோ எனக்கு கண்ணு தெரியலம்மா, உனக்கு தெரியுதா?
5 கிலோ தான்.
5 கிலோவா? இது எவ்வளோ போட்டிருக்காங்க?
5 கிலோ தான் வாங்கணும். 5 கிலோ 194 ரூபா.
194 ரூபா போட்டிருக்காங்க 5 கிலோ.
குருண அரிசி.
குரண அரிசி தான் நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுறது, குரண அரிசி தான். குரண அரிசி வந்து நம்ம வாங்கியிருக்கோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு ரொம்ப நாளாக மாமா வந்து லைட் கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் இதில் பார்த்தோம், பட் ஆனால் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. மொபைலில் இது வந்து டிமார்ட்ல வந்து போட்டிருந்தாங்க.
சாமி கிட்ட வந்து நம்ம வச்சுக்கலாம். சாமி கிட்ட வச்சோம்னா அந்த இடம் வந்து நல்லா இருக்கும். இது வந்து ஒர்த்தா இருந்துச்சு, அதனால நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இன்னொன்று வாங்கியிருக்கேன் மேலே ஒன்று கீழே ஒன்று வைக்கிறதுக்கு. நான் வந்து இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, சாமி கிட்ட நான் நினச்சேன், சரி நீங்கள் இப்போ வேண்டாம்னு சொல்லி நான் இதை எடுத்தேன், அதனால ஒன்று எடுத்தேன்.
ஆமாம், ஏன் ஒன்று வாங்கினேன்? வாங்கினது வாங்கின அப்புறம் ஒன்றே வாங்கினேன்.
மாமா வேண்டாம்னாரு, நான் எடுத்தேன். இது வந்து ஓகேவா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல.
ஆமாம்,
ஏன்னா எனக்கு எல்லாமே ஓகே, இது வாங்கினது எனக்கு என்னமோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை.
20 ரூபா தான். 20 ரூபாயா 25 ரூபாயா?
20 ரூபா தான், 25 ரூபா தான், ஓகே தான் இருந்தாலும் இப்போதைக்கு இது வேண்டாமோ அப்படின்னு நினச்சேன். அதனால ஒன்று மட்டும் எடுத்தேன். இன்னொரு டைம் போகும்போது வேணா இன்னொன்று எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பு, சாரி பேர் என்ன, சோளம் வந்து நம்ம சோள அரிசி.
சோளச்சோறா? சோள அரிசி.
இது வந்து பார்த்தீங்கன்னா 27 ரூபா. என்னால் நம்பவே முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தடவை வந்து 20 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. ஆமாம், 20 ரூபாய்க்கு இது போட்டிருந்தாங்க ஆஃபர்ல.
சோத்து சோறாக்குறதுக்கா?
சாப்பாடு அன்னைக்கு ஆக்கிட்டு சாப்பிட்டேன்ல காலையில.
அப்புறம் பேசாம இதுவே 5 கிலோ வாங்கிருவேன். ஏன் இதை வாங்கினேன்? சீரியஸாக சொல்கிறேன்.
நம்ம சாப்பிடுவோம், அம்மா எப்படி சாப்பிடுவாங்க?
ஏ சாப்பாடு மாதிரி தான் இருந்துச்சு, வித்தியாசமே தெரியல.
இது வந்து நான் வந்து உங்களுக்கு நான் ட்ரை பண்ணி இதுல வந்து சாப்பாடு செய்வேன் நான். சூப்பராக இருக்கும். மாமா ட்ரை பண்ணியிருக்காரு.
அன்னைக்கு சாப்பிட்டு சோறு மாதிரியே தான் இருந்துச்சு.
கண்டிப்பா வந்து நான் இதை ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல வந்து அப்லோட் பண்றேன். இந்த சாப்பாடு வந்து நல்லா இருக்கும். அதனால வந்து இதை வந்து நான் எடுத்துட்டு வந்தேன். 20 ரூபா, ஓகேங்களா. இன்னொன்று என்ன அப்படின்னா ஜாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். பிரெட் இந்த மாதிரி ஏதாச்சும் இது பண்ணோம்னா ஜாமா மேக்ஸிமம் போனால் ஒரு 6 மாசத்துக்கு ஒரு டைம் வந்து இதை நான் வாங்கிட்டு வருவேன்.
பாப்பாக்காக எப்பயாவது ஒரு டைம் வாங்குவோம்.
இது வந்து அது பெருசு வாங்க மாட்டேன், சின்னதுதான் வாங்குவேன். இது வந்து வாங்கிட்டு வந்தேன்.
ஏன்னா பாப்பா சப்பாத்தி தேய்ச்சி கொடுத்தா சாப்பிடும்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்துச்சு. அதுக்கு வந்து 300 ரூபாய், 1300 ரூபாய் ஆச்சு. எங்க பிரியா பருப்பு வகைகளை காணோம்னு நீங்க நினைக்கலாம். ஏன் நேரமோ என்னமோ நான் பருப்பு வாங்குற அன்னைக்கு தான் அவன் ஐயோ நான் என்னத்த சொல்றது, வேற எந்த விஷயமா போனாலும் அந்த பருப்பு கடை இருக்கும். ஆனா வந்து இன்னைக்கு இல்லை. இது என்ன அப்படின்னா, நாங்க காலையில வேலைக்கு போன இடத்துல அந்த இடத்துல இன்னைக்கு சந்தை, அங்க வாங்கல. இப்ப நாங்க போற வழியிலையும் சந்தை, அங்கேயும் வாங்கல. நான் வாங்குற இடத்துல தான் வாங்குவேன்னு பெரிய விளையாட போனா நான் வாங்குற இடத்துல இல்லை.
இல்லை, அதனால பேசுகிறேன்.
இப்ப நான் அந்த இடத்துல வாங்கியிருந்தா 300 ரூபாய் கம்பல்சரி வந்திருக்கும். ஏன்னா எல்லா பருப்புலையும் நான் ஒவ்வொரு பருப்பு எடுத்திருப்பேன். மேக்ஸிமம் 250 ரூபா வந்திருக்கும். 300 ரூபா இல்லைனாலும் 250 ரூபா. ஏன்னா ஒரு பீஸ் நம்ம எடுத்தோம்னா 20 ரூபா அந்த கணக்குல தான் வரும். நம்ம ஏன்னா பருப்பு சுத்தமா இல்லாதனால கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா 250 ரூபா வந்திருக்கும். அது எடுக்கல, நாளைக்கு கம்பல்சரி நான் வாங்கிடுவேன். ஏன்னா ஒண்ணுமே இல்லை, அதனால ஓகேங்களா. இது 1000 ரூபாய், இது 300 ரூபா, 1300 ரூபா ஓகேங்களா. அதான் இது ஒன்று வாங்கினேன் பாப்பாக்கு பேண்டு. இது வந்து பாத்தீங்கன்னா 35 ரூபாய் இருங்க.
பாப்பாவோட வளையல்
இது வந்து பாத்தீங்கன்னா 35 ரூபாய்க்கு வந்து இந்த பேண்ட் வந்து நம்ம வாங்கினோம். டிமார்ட்ல வாங்கினது இது, நம்ம மளிகை கடையில் வாங்கினது இது. பாப்பாக்கு வந்து பாத்தீங்கன்னா
எதுக்கு பேண்டுன்னா பாப்பாக்கு தான் முடி வளர்ந்துருச்சு.
பாப்பாக்கு முடி வந்துருச்சு இல்லைங்களா, அதனால பாப்பாக்கு வந்து தீபாவளி பர்ச்சேசிங்கா என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா ட்ரெஸ் வாங்கியாச்சு இல்லைங்களா. குட்டிமாக்கு வந்து விலையில் வாங்கியிருக்கோம். அந்த டீக்கடை பார்த்துருப்பீங்க.
வளையல் வாங்கலை.
இந்த விலையில் வந்து 120 ரூபாய் சொன்னாங்க. இந்த விலையில் வந்து வாங்கியிருக்கோம். அந்த அண்ணன் இன்னொரு அண்ணன் இருப்பார். அந்த அண்ணன் இருந்தால் உண்மையாலுமே கம்மி பண்ணி 100 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பேன். இந்த பையன் கம்மி பண்ணவே மாட்டேன்ட்டான். இருந்தாலும் பாப்பா ட்ரெஸ்ஸுக்கு வந்து இது நல்லா இருக்கும், அதனால வந்து இது எடுத்தோம். ரெண்டாவது இந்த குட்டி கிளிப்பு, மியா கிளிப்பு, இந்த கிளிப்பு வாங்கினோம். அப்புறம் குஷி கிளிப்பு எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டட்டையாக வாங்கி போட்டாலும் காணாம போயிடும். அவளுக்கு குத்தி விடுவாங்க. அவ என்ன பண்ணுவா தெரியுங்களா, குத்திட்டு தான் போவா, பேக்குள்ள எடுத்து போடுறம்பா, அதுக்கப்புறம் காணாம போயிடும்.
ஏய் பேக்கில் எடுத்து கடை நீ தான் அங்கங்கே கழட்டி எறிஞ்சாடுற.
ஆமாங்க, நான் தான் வந்து குழந்தையா போற பக்கமெல்லாம் கழட்டி வீசிட்டு வந்துருவேன். நான் தான் தொலைச்சு போடுவேனா.
நீங்க
அதனால எங்க வீட்டுக்காரர் 2 மாசத்துக்கு ஒருக்கா வந்து பாத்தீங்கன்னா இது வாங்கி கொடுத்துருப்பாரு. நான் வந்து குழந்தை, நான் வந்து போக போக என்ன பண்ணுவேன், இப்படி கழட்டி இப்படி தூக்கி வீசிட்டு நான் வந்துருவேனா.
ஏய்
அதனால வாங்கிட்டு வந்துட்டாரு. தாரிக்கு நான் தான் தெரியாம தொலைச்சு போடுவேன்.
ஏய் உண்மையை சொல்லு.
உண்மைதான், நான் தான் சொல்லிட்டேன்.
இல்லை
ஆமாங்க, நான் தான் தூக்கிட்டு போய் தொலைச்சு போடுவேன்.
இல்ல தூங்க போய் என்ன பண்ணுவேன்னா தலைக்கு மேல எல்லாத்தையும் கழட்டி வச்சிருவேன்.
ஆமா, கழட்டி கொண்டே வெளியே வீசிட்டு வந்துருவேன்.
காலையில அவ்வளவுதான்.
அதனால வீட்டுக்குள்ள கிடக்காத, அதனால வந்து வாங்கி கொடுத்தாரு.
புள்ள மேல பழிப்பல் முதலா இருக்கிறது தெரியுமா?
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நகைப்பாலிஸ் வாங்கினேன். இந்த நகைப்பாலிஸ் 15 ரூபா. நிஜமா எனக்கு இந்த நகைப்பாலிஸ்ல எடுக்கும்போது என்ன தோணுது தெரியுங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண நகைப்பாலிஸ் 215 ரூபா, இப்ப 15 ரூபாய்க்கு நகைப்பாலிஸ் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு உண்மையாலுமே நினைப்பேன். ஏன் அப்படின்னா இவ்வளவுதான், இதுக்கு அப்ப நம்ம அவ்வளவு காசு போட்டு வாங்கியிருக்கோமா அப்படின்னு உண்மையாலுமே இப்ப வந்து நினைக்கிறேன். அப்பெல்லாம் வந்துட்டு பிராண்டடு. ஏன் அப்படின்னா நம்ம சும்மா சும்மா அடிக்க முடியாதுங்க. அதனால ஒரு டைம் அடிச்சுட்டு விட்டுட்டேன் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும் அந்த நெயில் பாலிஷ், கொஞ்சம் கூட அழியாது. நெயில் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். இப்ப வந்து பாப்பாவும் நானும் சேர்ந்து யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, எப்படியும் நம்ம எப்படியும் வாங்கத்தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு 15 ரூபா இந்த நெயில் பாலிஷ் வந்து ஒன்று வாங்கிட்டோம். பாப்பாவோட தீபாவளிக்கு நம்ம வாங்கினது பாப்பாக்குன்னு சொல்லி இவ்வளவுதான். இந்த கடையில வந்து எவ்வளவு ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 150 ரூபா ஆச்சு.
ம்.
இவன் கடையில வந்து 150 ரூபா ஆச்சு. ஓகேங்களா? ரெண்டாவது எனக்கு வந்து ஒயிட் லெக்கின் வந்து இல்லை, ஒயிட் லெக்கினும் இந்த லெக்கினும் இல்லை, இந்த கலர் ரெண்டு லெக்கின் வந்து இல்லை. இந்த ரெண்டு லெக்கினும் இந்த கலர்ல ஒரு ஷால், ஒயிட் கலர் ஷால் வந்து இருக்கு. அதே 50 ரூபா, 50 ரூபா ஷாலு. இந்த ரெண்டு ஃபேண்ட் வந்து அந்த அண்ணா கடையில வந்து எடுத்தோம். ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் ஒர்த்து தான். கிலோ கணக்கில் பீஸ் தப்பி போட்டிருந்தாங்க. ஒர்த்து தான், ஒர்த்து இல்லாமல் கிடையாது, ஒர்த்து தான். இது வந்து இப்போ அவசியமா அப்படி எனக்கு அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம் இல்லை தான். எனக்கு வந்து இந்த ஃபேண்ட் அவசியம் இல்லை தான். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த இதுக்கு வந்து இது வந்துருந்துச்சு. அதனால வந்து நாளைக்கு வந்து நான் வீடியோ கொடுக்கணும் உங்களுக்கு. அதனால வந்து மேக்ஸிமம் இது எனக்கு அவசியம். அதனால இதை போய் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ஓகே. ரெண்டாவது அங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது போட்டிருந்தாங்க, எல்லாமே வந்து கிலோ கணக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தனால கிலோ 700 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
கிலோ 700 ரூவான்னு போட்டிருக்காங்க. எனக்கு இது டிஷர்ட் பிடிச்சிருந்துச்சி.
டிஷர்ட் வந்து இது சரி ஓகே அஃபோர்டபுளாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து இந்த ரெண்டு ஃபேண்ட்டு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 550 ரூபாய்க்கு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்.
சேர்ந்து 550 ரூபாயா?
இதே வந்து இந்த லெக்கின் வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோனா 490 ரூபா போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் 300 ரூபா வரும் இந்த லெக்கின். இது எல்லாமே சேர்த்தே வந்து அந்த அண்ணா கிட்ட 500 ரூபாய்க்கு நம்ம வாங்கினோம் அந்த அண்ணா கடையில். ஓகே, இது அஃபோர்டபுளாக தான் இருக்குது. நம்ம இந்த நாள் இல்லாமல் இட நாளில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக நான் ரிவ்யூ சொல்கிறேன்.
ஃப்ரீ டைமில் போகணும்.
ஓகேங்களா? ஏன்னா அஃபோர்டபுளாக இருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கும் வாங்குறது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேட்டிருக்கீங்க இல்லைங்களா? கண்டிப்பாக நான் போய் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் ரிவ்யூ சொல்கிறேன். ஓகேங்க. இன்னைக்கு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னா வீட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1300 ரூபா, 1350 ரூபா வீட்டுக்குன்னு பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? பருப்பும் வாங்கியிருந்தேன் அப்படின்னா 1800 ரூபா, 1850 ரூபாக்குள்ளே வந்து வந்திருக்கும் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் வந்திருக்கும்.
இன்னொரு 300 ரூபா கூட
பருப்பு வந்து நான் வாங்கல. அதை வந்து நான் வாங்கினேன்னா ஷார்ட்ஸாக எடுத்து எவ்வளோ நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற விலையை வந்து கண்டிப்பாக நான் வந்து கீழே வந்து அட்டாச் பண்ணுறேன். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கிட்டு வந்துச்சு. வேறு எதுவும் நம்ம வாங்கலை. வேறு எதுவும் வாங்கலை, வேறு எதுவும் வாங்கலை.
அவ்வளோதான்.
இது என்னம்மா என்ன?
எனக்கு வாங்கிச்சுல ஒன்று மிட்டாய் வாங்கிச்சுல.
ஐயோ ஆமாங்க, என் பிள்ளைக்கு நான் மிட்டாய் வாங்கினாங்க, அதை வேற காமிக்காம விட்டுட்டேங்க.
ம்.
அதுதான் அப்படியே வந்து நினச்சிட்டு இருந்தேன்.
அதான் அப்படியா இருந்து நாங்கள் நினைக்கிறோம். இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து டிமார்ட்ல வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம். அதுவும் சொல்லியாச்சு.
ஓகேங்க.
வேற என்ன வந்துச்சு? வேற ஒன்றும் வாங்கலை,
அவ்வளோதான், ஒன்றும் வாங்கலை.
அவ்வளோதான்.
வேற ஒன்றும் வாங்கலைங்க. இவ்வளோதான் வாங்கிட்டு வந்தோம் நம்ம. சரி ஓகே, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். சிஸ்டர் நீங்கள் மல்லிகை ஜாமான vlog போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மேக்ஸிமம் இவ்வளோதான். அந்த இது வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு நான் போட்டு விட்டுறேன். இல்லை அப்படின்னாலுமே என்னால் லாங் வீடியோ எடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நான் லாங் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணி விட்றேன். ஓகேவா மாமா? எம்பிஎஸ் ஃபேமிலியில் வந்து போஸ்ட் பண்ணி. இது வந்து Priya_Muni சேனல். ஓகேங்களா? சரி ஓகேங்க, நம்ம vlog இதோட முடிச்சுக்கலாம்லப்பா. நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாப்பாடு தான் வைக்க போகிறேன். சாப்பாடு வச்சு சாப்பிட்றேன்.
அம்மா சாப்பாடு இருக்கான்னு பாரு.
இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா விட்டுடலாம். சரி ஓகேங்க, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்குள்ள போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.
பாய் பாய்.
பாய். நீங்க எதுவும் சொல்றீங்களா? நான் பாட்டு சொல்லிட்டேன், அவ்வளோதானா?
இல்லை.
சரி ஓகே, பாய்.